இந்த மாதிரி ஒரு உள்துறை அமைச்சர் பொறுப்பு மிகுந்த, மிகப்பெரிய பொறுப்பு மிகுந்த பதவியில் இருப்பவர், இது தேச விரோத ஆட்சி அப்படின்னு சொல்லி சொன்னா கூலிக்கு ஆள் தேடுறீங்களா? அதுதான் அர்த்தம். அதைத்தான் tamilnadu அரசு வந்து எதுக்குது. tamilnadu அரசு மட்டும் இல்லை, நீங்களும் நானும் எதிர்ப்போம்.
ஒரு தேசத்துக்கான வளர்ச்சியை நோக்கி பாஜக போறாங்க, ஒரு பல்வேறு விஷயங்களை தேச வளர்ச்சிக்காக பண்றாங்க. அது திமுக தேசத்துக்கு எதிராக எதிர்க்குது, அதனால தேச விரோத கட்சின்னு சொல்றாரு.
இவங்களுடைய நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை விரோதிச்சா, அதுக்கு எதிர்ப்பாக பேசுனா உடனே அது தேச விரோதமா? இவங்களுக்கு வந்து இவங்க தான் தேசம்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க போல. நாங்கள் bjp ஆட்சியில் இருக்கோம், அதனால் நாங்கள் தான் இன்றைக்கி நாடு அப்படின்னு நினச்சாங்கன்னா அதை விட பெரிய அறிவீனமான செயல் எதுவுமே கிடையாது. இவங்க பண்ணுனா சரி, மாமியா உடைச்சா மண்குடம், மருமக உடைச்சா பொன்குடமா? எல்லா தவறுகளையும் துவக்கி வைப்பது இந்த பிஜேபியினர் தான். எல்லா அரசியல் மரபுகளையும் மீறுவது bjp தான் பண்றாங்க. அடுத்து அவங்க மேல வந்து பழி சொல்றாங்க. தமிழ்நாட்டுடைய 39 அப்படிதான் இருக்கும், பாதிக்காது. ஆனா அங்க வந்து 80 தொகுதியில ஒரு தொகுதிக்கு ஆவரேஜா 2 லட்சம் பேர் ஜாஸ்தியா இருக்காங்கல்ல, அந்த 160 லட்சத்துக்கு வந்து 11 தொகுதி ஜாஸ்தியா போகும்ல. அப்ப அவங்க 91 போவாங்க, நம்ம 39 உட்காந்துக்கிட்டு இருப்போம். இதான் நியாயமா? அண்ணே அவர் என்னன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் பேசும்போது பம்புறாருண்ணே. இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப நாளா மறந்து போன வார்த்தை. என்ன இப்படி பம்புறாருன்னாரு. நான் கேட்டு அதை விஜய்கிட்ட போய் கேளு, என்கிட்ட எது கேட்குற?
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நான் சந்திக்க இருப்பவர் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி திரு balachandran IAS அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அஜீஸ். வணக்கம்.
tamilnadu அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் இடையேயான மோதல் போக்கு தொடர்ச்சியாக அதிகரித்து கொண்டே வருது. இந்த மும்மொழி கொள்கை விவகாரம், தொகுதி மறுசீரமைப்பு, நிதியை விடுவிக்க மாற்றாங்க உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளில் முதல்வர் காட்டமான விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. வரி கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறாரு. இந்தி எழுத்துக்களை அழிக்கிறாங்க. எப்படி இந்தி எழுத்துக்களை அழிச்சா வட மாநிலத்துக்காரங்க கண்டுபிடிப்பாங்க ஊர் பேர்கள்னு கேட்டால் ஸ்டாலின் சொல்கிறாரு, தமிழர்கள் எப்படி வட மாநிலத்துக்கு போகும்போது கண்டுபிடிக்கிறாங்களோ அப்படி கண்டுபிடிக்கட்டும் அப்படிங்கிறாரு. ஒரு மோதல் போக்காகவே இருக்குது. amitshah அவர்கள் தமிழகம் வருகை தந்தார். அவர் சொல்கிறாரு, 2026 இந்த தேச விரோத ஆட்சியை மக்கள் அகற்றுவார்கள்னு சொல்லி அவர் பேசுகிறாரு. இதெல்லாம் எப்படி சார் பார்க்குறது?
amitshah அந்தந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவார். ஒரு தரம் பேசியிருக்காரு, இந்த அதிமுக ஆட்சி மாதிரி ஊழல் நிறைந்த ஆட்சி இந்தியாவில் எங்கேயுமே கிடையாதுன்னு பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் எப்படியாவது கூட்டு வச்சுக்கலாமான்னு சொல்லி தவியாக தவிச்சாங்க அதிமுக கூட. இன்னமும் அதிமுக கூட கூட்டு வச்சுக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க. திமுக கூட கூட்டு வைக்கவே முடியாது அப்படிங்கிற நிலைமையில் இருக்காங்க. அதனால் இப்படி வந்து தேச விரோத, ஒன்றிய அரசுக்கு விரோதமான ஒரு ஆட்சி, ஒரு மாநிலம், ஒரு அரசியல் கட்சி தேச விரோத கட்சி இல்லை. இவங்களுக்கு வந்து இவங்க தான் தேசம்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க போல. அங்கே தான் குழப்பமே வருது. நாங்கள் bjp ஆட்சியில் இருக்கோம், அதனால் நாங்கள் தான் இன்றைக்கி நாடு அப்படின்னு நினச்சாங்கன்னா அதை விட பெரிய அறிவீனமான செயல் எதுவுமே கிடையாது. இந்த ஜனநாயக நாட்டில் வந்து நம்முடைய மாநில அரசை விமர்சிக்கிறதுக்கு அமித்ஷாவுக்கு உரிமை உண்டு. அந்த அளவிற்கு ஒன்றிய அரசுடைய கொள்கைகளை விமர்சிப்பதற்கு மாநில அரசுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் உரிமை உண்டு. அதைத்தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதில் வந்து இந்தி எழுத்துக்களை அழிச்சதை பற்றி கேட்ட கேள்வி தப்பான கேள்வி நான் நினைக்கிறேன். அவங்க கேட்டிருக்கணும், இது மாதிரி வந்து சென்ட்ரல் கவர்மெண்டுடைய ப்ராப்பர்ட்டி அங்கே போய் அந்த இதை வந்து டிஃபேஸ் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு கேட்டிருந்தா முதல்வர் வந்து ஒரு வேளை வேறு மாதிரி பதில் சொல்லியிருப்பார். அவர் சொல்லியிருக்கலாம், ஆமாம் அதை, ஏன்னா ஏற்கனவே அவங்க வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அப்படி பண்ணவங்க மேலே. ஆனால் அவங்க கேட்ட கேள்வி என்னென்னா, இப்படியெல்லாம் நீங்கள் இந்தி எழுத்து அழிச்சுன்னா வடநாட்டிலேருந்து வர்றவங்க இங்கே எப்படி சார் தெரிஞ்சுக்குவாங்கன்னா, அப்போ சரியாக தான் கேட்டிருக்காரு. தென்னாட்டிலேருந்து போகிறவங்க எப்படி தெரிஞ்சுக்கிறாங்களோ அது மாதிரி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. யாரும் எதையும் யார் மேலேயும் திணிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டுடைய உறுதியான நிலைப்பாடு. அதைத்தான் முதல்வர் சொல்லியிருக்காரு. மற்றபடி அவங்களுக்கு இடையில பிரச்சனைகள் இருக்குது, பெரிய பிரச்சனைகள் இருக்குது. நீதி கொடுக்காம மறுக்கிறது. இப்போ 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி போடப்பட்ட ஒரு திட்டத்தின் கீழ் வந்து பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் 5 வருஷம் 6 வருஷம் கழித்து நீங்கள் வந்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசின்னு ஒன்று கொண்டு வந்துட்டு நீங்கள் NEPயை ஃபாலோ பண்ணலன்னா அந்த பழைய திட்டத்துக்கு பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது வந்து எதேச்சாதிகாரம். இது வந்து நிச்சயமாக வந்து ஜனநாயகம் கிடையாது, கூட்டாட்சி தத்துவத்திற்கு விரோதமானதும் கூட. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்கள் வச்சது தான் வரிசை, நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை தான் நீ கேட்கணும். ஏன்னா ஒரு நாடாளுமன்ற கட்டடத்துக்குள்ளே வந்து திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராஜா வந்து ஒரு bjp பெண் உறுப்பினர் எச்சரிக்கை விடுத்தாங்களே, அதிகமாக பேசாத இடி அனுப்பிடுவோன்னு சொன்னாங்களே, இதுக்கு பேர் ஜனநாயகமா? இப்படி பேசுகிறவங்க, இப்படிப்பட்டவங்களை உறுப்பினர்களாக கொண்டவர்கள் ஏன் அப்படி இருக்காங்கன்னா, தலைவர்கள் அது மாதிரி இருக்காங்க. நம்முடைய ஆளுநர் ஏன் இப்படி நடக்கிறாரு? ஆளுநரை நியமித்தவர்கள் அதை ஆதரிக்கிறார்கள். அதனால் அவர் சட்டத்தை பற்றி கவலைப்படல, கான்ஸ்டியூஷனை பற்றி கவலைப்படல. அதாவது ஒரு சட்டத்தில் வந்து ரெண்டு இருக்குது, சொல், சட்டத்தில் கூறப்படும் சொல், பின்னாலே அந்த சட்டத்தின் சொல்லுக்கு பின்னால் இருக்கும் பொருள், ரெண்டும் இருக்கு. The word and the spirit, the word of law and the spirit of law. Spirit of law அப்படியே நம்ம ஆளுநர் நடந்துக்கிட்டு இருக்காரு, எதேச்சதிகாரமாக நடந்துக்கிட்டு இருக்காரு. எங்கே இது மாதிரி நடக்கிறாரு? இவங்க கொடுக்குற ஆதரவுனால. இந்த மாதிரி ஒரு உள்துறை அமைச்சர், பொறுப்பு மிகுந்த, மிகப்பெரிய பொறுப்பு மிகுந்த பதவியில் இருப்பவர், இது தேச விரோத ஆட்சி அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன?
வழக்கமாக ஊழல் ஆட்சி, வாரிசு ஆட்சி, வாரிசு அரசியல் இப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த புள்ளி நகர்ந்து இப்போ ராகுல் காந்தியை வெளிநாட்டுக்கு போய் பேசினா இந்த வார்த்தையில தான் சொல்லுவாங்க. இப்போ திமுகவையும் தேச விரோத கட்சி, தேச விரோத ஆட்சின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு போகிறாங்க.
ராகுல் காந்தி வந்து வெளிநாட்டில் போய் உள்நாட்டு அரசியலை பேசிக்க கூடாது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அவர் வந்து அந்த எப்போ பேசினார்னா, இப்போ if my memory is correct, ஒரு கொஸ்டின் ஆன்சர் செஷனில் யூனிவர்சிட்டியில் போய் பேசும்போது, யூனிவர்சிட்டியில் எல்லா சப்ஜெக்ட்டும் பேசுவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி பிரதம மந்திரி ஆனோன்னு modi போய் பத்திரிகை நிருபர்கள் மத்தியிலேயோ பொதுக்கூட்டத்திலேயோ வந்து பேசினார், உள்நாட்டு அரசியல் பேசினார். ஊழல் நிறைந்த காங்கிரஸ் ஆட்சியை நாங்கள் வீழ்த்தி விட்டோம்னு சொல்லி பேசினார்.
இவங்க பண்ணுனா சரி, மாமியா உடைச்சா மண்குடம், மருமக உடைச்சா பொன்குடமா? எல்லா தவறுகளையும் துவக்கி வைப்பது இந்த bjpயினர் தான். எல்லா அரசியல் மரபுகளையும் மீறுவது bjp தான் பண்றாங்க. அடுத்து அவங்க மேல வந்து பழி சொல்றாங்க. தேச விரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்கள் அப்படிங்கிறவங்க யார் யாரு? இந்த தேசத்துடைய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதோ அதை வந்து மதிக்காதவங்க தேச விரோதிகள். யாருக்காவது இதுல சந்தேகம் இருக்க முடியுமா? இப்போ இவர் வந்து உதயநிதி வந்து சனாதனம் அழிக்கப்பட வேண்டியதுன்னு சொன்னார், அதுக்கு விளக்கமும் கொடுத்தார். சனாதனத்தின் ஒரு கொள்கை பிறப்பால் எல்லோரும் ஒன்று சமமானவர்கள் என்பதை ஏற்றுக்கொள்வதில்லை. அப்படி ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு தர்மத்தை, ஒரு கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்வதில்லைன்னு சொன்னார். ஆனால் என்ன இவங்க வெளியில் வந்து பிரச்சாரம் பண்ணாங்க, ஹிந்துக்களை எல்லாம் கொல்ல சொல்றாரு ஸ்டாலின் பையன் அப்படின்னு bjpயுடைய அஃபீஷியல் ஐடி விங்குடைய முக்கியமான ஆள் வந்து வெளியில பேசினாரு. இவங்கெல்லாம் உண்மையாக நேர்மையான ஆட்சி நடத்துறவங்களான்னா அப்படி பேசுறவங்க வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கணும். வச்சாங்களா? வைக்கல. சரி, அடுத்து வந்து நான் ஒரு கேள்வி, இன்னைக்கு வரைக்கும் பல பேர் இந்த கேள்வியை கேட்கல, மனசுக்குள்ள வச்சிருக்காங்க போல. நம்ம எல்லாரும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டவங்க தானே. அரசியலமைப்பு சட்டம் வந்து பிறப்பால் எல்லோரும் சமமானவர்கள் சொல்லும்போது அப்படி இல்லைன்னு சொல்ற எல்லாருமே அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானவங்க. அவங்கள தான் பிடிச்சி உள்ள வைக்கணும் சட்டப்படி. இதுதான் சட்டம். யாராவது இதுக்கு எதிர்க்கிறது சொல்லட்டும் பார்ப்போம். பிறப்பால் எல்லோரும் ஒற்றுமை இல்லைன்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்க இந்திய நாட்டு அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமா பேசுறாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக பேசுபவர்கள் தேச விரோதிகள். சந்தேகமா இதுல? அந்த தேச விரோதிகளை போய் பிடிக்கட்டும், அதை விட்டுட்டு இவங்களை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு தேசத்தை முன்னேற்றணும், ஒரு தேசத்துக்கான வளர்ச்சியை நோக்கி பாஜக போறாங்க, ஒரு தேசத்தை முன்னேற்றத்திற்கான ஒரு மாணவர்களுக்கு திட்டம், மும்மொழி கொள்கை, அந்த தொகுதி மறுவரை பல்வேறு விஷயங்களை தேச வளர்ச்சிக்காக பண்றாங்க. அது திமுக தேசத்துக்கு எதிராக எதிர்க்குது, அதனால தேச விரோத கட்சின்னு சொல்றாரு.
இவங்களுடைய நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை விரோதிச்சா, அதுக்கு எதிர்ப்பாக பேசுனா உடனே தேச விரோதமா? இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் 3வது வகுப்பில் வந்து காமன் இது டெஸ்ட் ஒன்று இருக்குது இல்லைங்களா? இது 5வது வகுப்பில் ஒன்று இருக்குது, பிறகு 8வது வகுப்புலையோ 10வது வகுப்புலையோ இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம்? 3வது வகுப்பில் ஒருத்தன் வந்து பாஸ் பண்ணுறான்னா மறுபடியும் இந்த சின்ன பிள்ளைய வந்து வீட்டில் வந்து என்ன சொல்லுவாங்க? வசதி இல்லாத குடும்பங்கள்லேருந்து வந்த பிள்ளைங்க தான் முதல்ல எஜுகேஷன் வந்து ஏன்னா வீட்டில் சொல்லிக் கொடுக்குறதுக்கு வசதி இல்லை பெற்றோர்களுக்கு, ஆசிரியர்கள் தான் சொல்லிக் கொடுக்குறாங்க நிலைமை இருக்கும்போது அந்த பிள்ளைகள் வந்து கொஞ்சம் சுணக்கமாக இருக்கும் முதல்ல. அந்த தாய் தகப்பன் என்ன யோசிப்பாங்க? பள்ளிக்கூடத்தில் போட்டு என்ன பிரயோசனம், நான் படிக்கவா செஞ்சேன், என் பிள்ளையும் படித்து என்ன பண்ண போகிறோம், போய் ஃபெயில் ஆகிட்டானே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க? ஏதாவது கூலி வேலை செய்யணும்னு அனுப்ப பார்ப்பாங்க. அப்போ என்ன எய்ம் இருக்குது? நான் ஒரு சின்ன உதாரணம் கொடுக்குறேன். என் கூட நான் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கும்போது என் கூட என் பாக்கியராஜன் என்னுடைய நண்பர் ஒருத்தர், என் கூட ஃபெலோ ஸ்டூடெண்ட், அவரும் படிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் tamil மீடியத்திலிருந்து வந்தவர். நாங்கள் சில பேர் இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சுட்டு வந்தோம். நாங்கள் தசு புசுன்னு இங்கிலீஷில் பேசுவோம். அவர் வந்து ஃபஸ்ட் இயரில் வந்து ரொம்ப சுணக்கமாக இருப்பார். டீச் பண்ணும்போது அவர் அதிகமாக வந்து வாய் திறந்து பேச மாட்டார். எல்லாம் இங்கிலீஷில் சொல்லிக் கொடுக்கும்போது கொஞ்சம் தயக்கம் இருந்துச்சு அவருக்கு. ஃபார்முலா கரெக்டாக போட்டுருவார். ஏன்னா அது எல்லாம் வெறும் லெட்டர்ஸ் தானே, Na + Cl = sodium chloride, அவ்வளோதானே, அதெல்லாம் கரெக்டாக போடுவார். ஆனால் பேசுறது வந்து கொஞ்சம் தயங்குவார். அதே மாதிரி ஆங்கிலத்தில் வந்து இந்த டிஸ்கிரிப்டிவ் ஆன்சர்ஸ் இருக்கும்ல, அந்த விடைகள்லாம் எழுதும்போது கொஞ்சம் அவருக்கு வந்து தடுமாற்றம் வரும். இப்படி இருந்தார். ரெண்டாவது வருஷம் அந்த தடுமாற்றம் போயிடுச்சு.
மூணாவது வருஷம் நானும் செல்லப்பன் இன்னொரு பையன் ரெண்டு பேரும் இங்கிலீஷ் மீடியத்தை படித்தவங்க. நாங்கள் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரியில் டிஸ்டிங்ஷன் வாங்கினோம். பாக்கியராஜம் டிஸ்டிங்ஷன் வாங்கினார் மூணாவது வருஷம். tamil மீடியத்தில் படிச்சுட்டு வந்த பையன். ஃபர்ஸ்ட் இயரில் வந்து அவர் இங்கிலீஷில் சரியாக பேச மாட்டேங்கிறான்னு ஒரு வீட்டுக்கு அனுப்பியிருந்தா என்ன இருக்கும்? இதுதான் உண்மையில் வந்து இதிலிருந்து ஃபார்மல் எஜுகேஷன் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷனாக புதிய முதல் தலைமுறையாக படிப்பவர்கள் அல்லது வசதி இல்லாத சமுதாய அமைப்பில் சமமான இடம் கிடைக்காத இடங்களிலிருந்து வருபவர்களுக்கு முதல்ல வந்து கொஞ்சம் சுணக்கமாக தான் இருக்கும். அதனால மூணாவது பிள்ளை ஃபெயிலாக்கி அனுப்பி விட்டுரு, அஞ்சாவது பிள்ளை ஃபெயிலாக்கி அனுப்பி விட்டுருன்னா கூலிக்கு ஆள் தேடுறீங்களா? அதுதான் அர்த்தம். அதைத்தான் tamilnadu அரசு வந்து எதுக்குது. tamilnadu அரசு மட்டும் இல்லை, நீங்களும் நானும் எதிர்ப்போம், எல்லாரும் எதிர்ப்போம். ஏன்னா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன வள்ளுவன் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி இங்க இருந்தார். யாதும் ஊரே யாவரும் கேள்வி சொன்ன கணியன் பூங்குன்றன் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாரு. நாங்க இதை நம்புறவங்க. உங்களுடைய எஜுகேஷன் பாலிசி, நான் நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் எல்லாமே தப்புன்னு சொல்ல, நல்ல அம்சங்கள்லாம் இருக்காங்க. ஆனால் சில அடிப்படை அம்சங்கள் தவறா இருந்தால் அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? இவங்க சொல்றாங்கன்னு சொல்லி நாங்கள் எதுக்கு ஏற்றுக்கணும்?
இது தவறான புரிதலை கற்றுக்கிட்டு மக்களிடையே தவறான எண்ணங்களை பரப்புகிறாங்க. இப்போ திமுக வந்து அந்த இருமொழி கொள்கையாகட்டும், இப்போ தொகுதி வரையறையை கூட வந்து தமிழகத்துக்கு பாதிப்பு ஏற்படும்னு சொல்கிறாங்க. அப்பெல்லாம் எந்த பாதிப்புமே ஏற்படாதுன்னு amitshah உறுதியளிக்கிறார்ல.
இந்த அறகுறை உண்மை வந்து முழு பொய்யை விட ஆபத்தானது. நான் amitshahட்ட ஒரே ஒரு உறுதிமொழி கேட்குறேன். அதாவது எதனால 71 சென்சஸ் வந்து அப்படி வச்சிருக்கணும்னு சொன்னாங்க? அந்த பாப்புலேஷன் ஃபிகரில் தான் எல்லா மாநிலங்களுடைய இது நாடாளுமன்ற தொகுதிகளும் இருக்கணும் ஏன் சொன்னாங்கன்னா, நமக்கு முதல்ல 41 42 இருந்தது தமிழ்நாட்டுக்கு. இந்த ஃபேமிலி பிளானிங்கில் வந்து நம்ம வந்து நல்லா செயல்பட்டு, நம்ம கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தென்னக மாநிலங்கள் எல்லாமே நல்லா செயல்பட்டாங்க. இந்த டீலிமிட்டேஷன் ஆக்ட் வந்து தொகுதி வரையறை பண்றது பாப்புலேஷன் அடிப்படையிலன்னு இருக்கு. அப்போ பாப்புலேஷன் யாரெல்லாம் கூடுதலாக போய்கிட்டு இருக்காங்களோ, இப்போ இதுல வந்து 2.2%, அதாவது கர்ப்பமாகிறதற்கு தகுதியுள்ள பெண்கள் 1000 பேர்ல 22 குழந்தைகள் மட்டும்தான் பிறந்தால் அங்க பாப்புலேஷன் ஸ்டேபிள் ஆயிரும். tamilnadu வந்து அது வந்து 1.9. அதனால நம்ம பாப்புலேஷன் குறைஞ்சிக்கிட்டு தான் போகும். ஏன்னா முதல்ல இருந்து நல்லா பண்ணியிருக்கோம். யூபியிலேருந்து முதல்ல 4 ஏதோ இருந்தது, குறைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் அவங்க 2.8 இது மாதிரி தான் இருக்காங்க. அப்போ அவங்க பாப்புலேஷன் கூடிக்கிட்டு தான் போகும். அப்போ நீங்கள் பாப்புலேஷனை மட்டும் க்ரைட்டீரியாவை வச்சிங்கன்னா பாப்புலேஷன் அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து தொகுதி ஜாஸ்தியாக போயிடும். இதைத்தான் tamilnadu கேட்டுச்சு. நாங்கள் 42 என்னமோ இருந்தோம், என்னை 39 ஆக்கி விட்டீங்களே, நல்ல காரியம் பண்ணதுக்கா அப்படின்னு கேட்டபோது 71 சென்சஸ் பாப்புலேஷனை வச்சுக்குவோம், அடுத்த 25 வருஷத்துக்கு அப்படி வச்சுக்குவோம். நேரம் மிஸ்ஸஸ் காந்திட்ட முரசொலி மாறன் நேரடியாகவும் போய் இந்த வேண்டுகோளை வந்து சொன்னார். அரசுடைய வேண்டுகோளை விடுத்தார். Mrs Gandhi was a broad based national leader. Mrs Gandhi வந்து அதனால அவங்க வந்து அதனுடைய நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம ஒன்றிய அரசுல இருந்து சொன்னோம் மக்கள் தொகை கட்டுப்பாடு வேணும்னு, அதை சரியா செஞ்சாங்கிறாங்க, அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடாதுன்னு. அப்போ 71 பேசிஸ்லேயே வச்சுக்குவோம், 25 வருஷத்துக்கு வச்சுக்குவோம்னு சொன்னாங்க. வாஜ்பாயும் அதை ஏற்றுக்கிட்டு இன்னொரு 25 வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணார். ஆக 2021 வரைக்கும் இந்த 71 பேசிஸில் தான் இருக்கும். அப்போ நமக்கு இருந்த 39 + 1 பாண்டிச்சேரி 1, இந்த 40 71ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் அந்த 77 எலெக்ஷன்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறது காரணம் என்னன்னா, நம்ம வந்து 71 பேசிஸ்ல தான் இந்த தொகுதி வரையறை செய்யப்பட வேண்டும் சொல்லி சட்டம் போட்டது. இன்னைக்கு அந்த சட்டத்தை மாத்தினாங்கன்னா, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்கும் ஏறக்குறைய 15 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. யூபியில் வந்து 17 லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ 15 லட்சம் தான் ஒரு இதுல வந்து வாக்காளராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி டீலிமிட்டேஷன் கமிஷன் சொல்லுதுன்னு வைங்க. அப்போ தமிழ்நாட்டுடைய 39 அப்படிதான் இருக்கும், பாதிக்காது. ஆனா அங்க வந்து 80 தொகுதியில ஒரு தொகுதிக்கு ஆவரேஜா 2 லட்சம் பேர் ஜாஸ்தியா இருக்காங்கல்ல, அப்ப 160 பேர் ஜாஸ்தியா இருக்காங்கல்ல, மொத்தம் 160 லட்சம். அந்த 160 லட்சத்துக்கு வந்து 11 தொகுதி ஜாஸ்தியா போகும்ல, அப்போ அவங்க 91 போவாங்க, நம்ம 39 உட்காந்துக்கிட்டு இருப்போம். இதான் நியாயமா? அப்போ amitshah வந்து என்ன தெளிவுபடுத்தணும்னா,
சொல்றாரு, விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் தான் பண்ணுவோம்.
எந்த விகிதாச்சாரம் அவர் சரியா சொல்லல. எந்த விகிதாச்சாரம் நான் கேட்கறது,
ஆனா annamalai சொல்றாரு, நீங்க நினைக்க
அவர் சொன்ன annamalai வந்து ட்விஸ்ட் பண்றாரு. நான் ஏன் அது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தெளிவாக சொல்ல வேண்டியதானே. நான் கேட்கறதெல்லாம் 71 பேசிஸ் தான் வச்சுக்குவோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, சட்டம் போட்டாங்கல்ல, மிஸ்ஸஸ் காந்தி போட்டாங்க, அடுத்து வாஜ்பாய் போட்டார்ல. இப்போ இவங்க சொன்ன வேண்டியதெல்லாம் delimitation commission will delimit constituencies in such a manner that the prioritization, நீங்க சொல்றீங்களா விகிதாச்சாரம், proportionate distribution will be kept as in 1971, will be proportionate distribution will be kept as in 1971. இதுதான் முக்கியம். நாங்க வெறுமனே ப்ரொபோர்ஷனேட் மட்டும் பார்த்துக்கோன்னு சொன்னா அடுத்து என்ன சொல்லுவாங்க, அந்த ப்ரொபோர்ஷனேட் பாப்புலேஷன்ல உங்களுக்கு 40 கொடுத்துட்டோம், ப்ரொபோர்ஷனேட்டா பார்த்தா அவங்க இது விகிதாச்சாரம் அதிகமாக இருக்கு பார்த்தீங்களா பாப்புலேஷன், அவங்களுக்கு 120 கொடுப்போம்னு சொன்னா, அதனால ரெண்டும் முக்கியம். Proportionate criteria as it existed in 1971 அப்படின்னா அவங்களுக்கு 80, புதுச்சேரியை சேர்த்து இன்னைக்கு நமக்கு 40, அவங்களுக்கு 120 ஆச்சுன்னா புதுச்சேரியை சேர்த்து நமக்கு 60. அதை சொல்லட்டும், அதை சொன்னா நேர்மையான ஒத்துக்குவோம். குழப்புறாங்க ஜனங்களை வேணும்னே. எனக்கு உள்ள வருத்தம் எல்லாம், நீங்க bjp போய் அரசியல் பண்ணுங்க, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணும்ல. இப்ப இவர் annamalaiயும் வானதி அம்மாவும் வந்து தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லி உரத்த குரல் எழுப்பணுமே, அவங்களுக்குள்ள கூட எழுப்ப மாட்டேங்கிறாங்களே. இந்தியை ஏன் படிக்கல, ஹிந்தி படிக்கலைன்னா சரி உங்களுக்கு பக்கோடா வாங்க முடியாதுன்னு பேசுறாங்க. பக்கோடா வாங்குறதுக்கு நாங்க வந்து யூபிக்கா போனோம், பக்கோடா விற்கிறதுக்கு யூபியிலேருந்து இங்க வர்றவர் தானே tamil படிக்கணும். இதுல வந்து கல்கத்தால வந்து கரியாகாட்னு ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல வந்து tamil பாப்புலேஷன் ரொம்ப ஜாஸ்தி. அங்க பெங்காலி கடை வச்சிருக்காங்க. அங்க நாங்க போகும்போது சாயந்தரம் போகும்போது அம்மா அம்மா இங்க வாங்கம்மா, சேலை வாங்க இங்க வாங்கம்மான்னு அவங்க tamil பேசுவாங்க. ஏன்னா tamil கூட்டம் வருதுன்னு அவங்களுக்கு தெரியும். பிசினஸ் பண்றவங்களுக்கு தானே அது தெரியணும். புது புது ரூல்ஸா சொல்றாங்க. எங்க வீட்டுல வேலை பார்க்க சுகாசினி ஒரு தடவை சொன்னாங்க, எங்க வீட்டுல வேலை பார்க்க வர்றவங்களாம் நான் ஹிந்தி தெரியலாம் ரொம்ப கஷ்டப்படுறேன், எதுக்கு அவங்களை கூப்பிடுறீங்க? அவங்க தானே tamil படிக்கணும். நீங்க என்ன ஃபண்டமெண்டல் ரூல்ஸே மாத்துறீங்க?
தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்கள் தவெக 2ஆம் ஆண்டு விழாவில் பேசினது ஒரு தமிழக அரசியலில் ஒரு சின்ன பரபரப்பை உண்டாக்கியிருக்கு. திமுக பாஜக சண்டையை ஒரு சின்ன பசங்க எல்கேஜி யூகேஜி பசங்க மாதிரி ட்விட்டரில் போய் சண்டை போடுறாங்க, திமுக சீரியஸாகவே அரசியல் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. பாஜகன்னு சொல்லலை, திமுகன்னு சொல்லலை, இந்தின்னு சொல்லலைன்னு சொல்லி விஜய் பேச்சை கூட விமர்சிக்கிறாங்க. விஜய் அவர்களுடைய பேச்சை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
முதல்ல அவர் கட்சியை பற்றி பேசுறதுக்கு அல்லது முதல்வர் பேரை சொல்கிறதுக்கோ பிரதமர் பேரை சொல்கிறதுக்கோ ஏன் பயப்படுறாருன்னு தெரியல. தைரியமாக பேசணும், அது ஒன்று. இன்னொன்று கன்சிஸ்டன்சி இருக்கணும். இவர் என்ன சொல்கிறாரு, இவங்க ரெண்டு பேரும் ட்விட்டரில் போட்டு சின்ன பிள்ளைங்க மாதிரி எல்கேஜி யூகேஜி பிள்ளைங்க மாதிரி விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்கிறாரு, அதில் நம்ம பிள்ளைங்க வேற டிவிகே ஃபார் டிஎன்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க யார்? இவங்க எல்கேஜி கீழையா? இதில் என்ன கன்சிஸ்டன்சி இருக்குது பேசுறதுல? அதுக்கப்புறம் முக்கியமான பிரச்சனைகளை பற்றிலாம் நான் பேசவே மாட்டேன். இவங்களுடைய குறைகள்னு சொல்லி இவங்களுடைய குறைகள் நிச்சயமாக இருக்குது. எந்த ஒரு ஆட்சியுமே வந்து 100% பெர்ஃபெக்டாக இருக்காது. அந்த குறைகள் அவர் மட்டுமே சொல்கிறாரு, எங்களை மாதிரி ஆளுங்களை தான் பேசுகிறோம். திமுக ஆட்சியில் வந்து இது நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை பற்றி நாங்கள் ரொம்ப தீவிரமாக பேசுகிறோம். ஆனால் அதே மாதிரி நல்லது நடக்கிறத பற்றி அதே மாதிரி தீவிரமாக ஆதரித்து பேசுகிறோம். இவர் அந்த திமுக ஆட்சியில் உள்ள சில குறைகளை வந்து மட்டும் பேசுவார். இதுக்கு டங்ஸ்டன் இதில் வந்து போனாங்களே, அதை பற்றி ஏன் வாய்வை திறக்க மாட்டேங்கிறாரு? ஏன் வாய்வை திறக்க மாட்டேங்கிறாரு? ஏன்னா அது எவ்வளோ முக்கியமான விஷயம் தெரியுமா? 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் என்ற ஒரு மன்னன் இருந்தான் என்பதற்கான வரலாற்று ஆதாரம் அங்கே இருக்கின்றது. அது சாதாரணமான ஆதாரமா? அது அழிஞ்சு போயிடுச்சுன்னா அப்போ அதை பற்றி இவர் பேச வேண்டியதானே? அதை பற்றி பேச மாட்டார். சென்ட்ரல் கவர்மெண்ட் பற்றி அதுவும் இந்த வார்த்தை ரொம்ப நாளாக எனக்கு மறந்து போச்சு. நேற்று வந்து என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இதில் மதுரைக்கு பக்கத்தில் இருக்கவர், அவர் வந்து என்கிட்ட வந்து சொல்கிறாரு. அவர்கிட்ட கேட்டேன், என்னப்பா விஜய் பேசினாரு என்ன அப்படின்னு. அண்ணே அவர் என்னென்ன சென்ட்ரல் கவர்மெண்ட் பேசும்போது பம்புறாருண்ணே. இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப நாளாக மறந்து போன வார்த்தை. என்ன இப்படி பம்புறாருன்னாரு. நான் கேட்டேன், அதை விஜய்கிட்ட போய் கேளு, என்கிட்ட எது கேட்குற? அதனால அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க, எடுத்த எடுப்புலேயே முதல் மந்திரி ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தைரியம் வேணும். ஒன்று. இன்னொன்று, இந்த மறுசீரமைப்பு வந்து முக்கியமான விஷயம் இல்லையா? அதை பற்றி ஏன் ஒரு வாய்வே திறக்க மாட்டேங்கிறாரு? இந்த மும்மொழி கொள்கையை பற்றி மட்டும் பம்மி பம்மி சொல்றாரு. நேஷனல் எஜுகேஷன் பாலிசி என்ன, அதுல என்ன நன்மைகள் இருக்கு, தீமைகள் இருக்கு? இப்ப நான் வந்து NEP மோசம்னு சொன்னேன்னா, எங்க நல்லது இருந்தாலும் நம்ம எடுத்துக்குவோம். ஆனா எது நமக்கு வந்து நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கும் அதை நம்ம எடுத்துக்க மாட்டோம். அதை தான் சொல்றோம். இவர் அது மாதிரி பேச வேண்டியதானே? தமிழகத்துக்கு வந்து நிதி வஞ்சிக்கப்படுகிறது அப்படிங்கிறத பத்தி இவர் ஏன் ரொம்ப உறுதியான கருத்து சொல்ல மாட்டேங்கிறாரு? அதனால விஜய் வந்து அரசியலுக்கு வரட்டும், அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம், நீங்களும் வரலாம், நானும் வரலாம், ஜனநாயகம் அதை அனுமதிக்கிறது. ஆனால் எடுத்தெடுப்பிலேயே முதல்வராக வரணும்னு நினைக்கிறது, அண்ணா வந்தது போல் எம்ஜிஆர் வந்தது போல்னு வேற சொல்றாரு. 67இல் அண்ணா வந்தது போல், 77இல் எம்ஜிஆர் வந்தது போல்னு. இவருக்கு என்ன அரசியல் புரிதல் இருக்கு? 67ல வந்து ஒன்னடியா வந்து எலெக்ஷன்ல நின்று அண்ணா வந்து முதலமைச்சர் ஆயிட்டாரா? இன்ஃபேக்ட் அண்ணா வந்து
இல்லை, காரணம் சொல்கிறாரு. 67 அண்ணா வரும்போது அண்ணா பின்னாடி இளைஞர்கள் இருந்தாங்க, 77 எம்ஜிஆர் வரும்போது எம்ஜிஆர் பின்னாடி இளைஞர்கள் இருந்தாங்க, இப்போ ஏன் பின்னாடி இளைஞர்கள் இருக்கிறாங்க?
ஆமா, அதுக்கு ஆமா ஆமா எம்ஜிஆருக்கு வந்து 40 வருஷமா இளைஞர்களை பின்னாடி வச்சிருந்தாரு.
அண்ணா வந்து அதே மாதிரி 1940களிலிருந்து அவர் பின்னால் இளைஞர் பட்டாளம் இருந்தது. எந்த இளைஞர் பட்டாளம்? அரசியல் புரிந்த இளைஞர் பட்டாளம். அரசியலுக்காக அண்ணா பின்னால் இருந்தார்கள். எம்ஜிஆர் பின்னாடி அரசியலுக்காக இல்லை, அவர் திமுக இருந்தாருங்கிறது ஒரு காரணம். அடுத்து அவருடைய தர்ம சிந்தனை. எம்ஜிஆர்ட்ட வந்து எனக்கு அவருடைய அரசியலை பற்றி எனக்கு வந்து நகைச்சுவையாக பல சம்பவங்கள் நடத்தி இருக்கிறான்னு நினைக்கிறேன். ஆனால் அவற்றை வந்து அந்த உள்ளார்ந்த வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேங்கிற வள்ளலார் சொன்னபடி பசியோடு இருக்க யாருமே இருக்கக்கூடாதுன்னு அவர் நிஜமாவே நினைச்சார். தன்னால் அதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை நிஜமாவே செஞ்சார். பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்து செஞ்சார். நாடோடி மன்னன் ஒரு படம் எடுத்தார். அந்த படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஏவிஎம் ஸ்டுடியோவில் வந்து இவர் வந்து அவங்க அண்ணன் வந்து பயந்து போயிட்டார். ஏன்னா அங்கே வந்து இந்த சாப்பாடுலாம் கொடுக்கறதுக்குன்னு சொல்லிட்டு கஃபெட்டேரியா இவங்க தான் ப்ரொடியூசர் தான் அதுக்கு செலவு கொடுக்கணும். எம்ஜிஆர் என்ன சொல்லியிருந்தாரு, காலையிலேருந்து நைட்டு என் படப்பிடிப்பு முடிகிற வரைக்கும் யார் உள்ள வந்து சாப்பாடு வேணும்னு கேட்டாலும் கொடுத்துருங்க. அவர் சொல்றாரு, சக்கரபாணி சொல்றாரு, என்னப்பா இப்ப சாப்பாடு செலவுலேயே பாதி செலவுக்கு மேலே போயிரும் போலேங்கிறாரு. அதை பத்தி கவலை இல்லைண்ணே, யாரும் பசியோடு இருக்கக்கூடாதுண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னார். இதெல்லாம் அவருடைய அடி வயிற்றுலேருந்து வந்தது. அதுல வந்து பாசாங்க கிடையாது. அந்த மாதிரி அந்த காலத்திலிருந்து அந்த நல்ல குணங்களுக்காக எம்ஜிஆர் பின்னாடி போனாங்க. இவர் 200 கோடி சம்பாதிக்கிறாருங்கிறது வந்து எனக்கு அதை பத்தி எந்த வருத்தமும் கிடையாது. அவருடைய திறமையினால சம்பாதிக்கிறாரு. ஆனா நான் கேட்கிறேன், எக்ஸ்ட்ராஸ்னு கேவலமாக அழைக்கப்பட்டு வந்த ஒரு நடிகர் குழுமத்தை வந்து துணை நடிகர்கள் அப்படின்னு கௌரவமான பேர் கொடுத்தது எம்ஜிஆர். இது இவருக்கு தெரியுமா? இவர் 200 கோடி வாங்குறாரு, அவங்களுடைய திறமைக்கு தகுந்தபடி கேமராமேன் வாங்குறாரா, மேக்கப் மேன் வாங்குறாரா? அதை பத்தி இவர் ஏதாவது பண்ணியிருக்காரா? தன் படத்துலயாவது பண்ணியிருக்காரா? சும்மா ஒரு 30 கம்ப்யூட்டர் வந்து அந்தந்த தொகுதி வாரியா கம்ப்யூட்டர் கொடுக்குறாரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு, ஸ்கூல் வாரியா கொண்டு கொடுக்கல. இதெல்லாம் வந்து ஸ்டண்ட்டு. இதனால வந்து இளைஞர்கள் வந்து இன்னைக்கு இளைஞர்கள் வந்து நிறைய இளைஞர்கள் இவர் பின்னாடி வந்து நடிப்பினால ஈர்க்கப்பட்டிருக்காங்க. அவங்க அத்தனை பேர் ஓட்டு போடுவாங்களா?
ஒரு வரலாற்று மாற்றம் ஏற்படும் 2026 அப்படின்னு சொல்றாரு.
வரலாற்று மாற்றம் ஏற்படும் அப்படின்னா அந்த வரலாற்று மாற்றம் எதனால் ஏற்படும், அந்த வரலாற்று மாற்றத்திற்கு காரண கர்த்தாவாக யாரை மக்கள் அடையாளப்படுத்துவார்கள்ங்கிறது தான் முக்கியம். அதுக்கு அவர் இன்னும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும்.
இப்போ விஜய் சொல்றாங்க, இப்போ திமுகவினர் பாஜகங்கிற பேரை உச்சரிக்கவே பயப்படுறாருன்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அதுக்கு அவங்க ஆரம்பத்திலே சொல்லிட்டாங்களே, எங்களுடைய கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டாங்க. அந்த மேடையில் கூட கொள்கை எதிரின்னு தான் சொல்றாரு.
நம்ம கொள்கையை தவிர வேற என்னங்க பெருசு இருக்கு வாழ்க்கையில்? கொள்கையின் அடிப்படையில் தானே அரசியல் நடத்தணும். அப்போ கொள்கை எதிரி பேர் எதுக்கு சொல்ல மாட்டேங்கிறோம்? சொல்றதுல என்ன தயக்கம்? ஏன் ஒரு தடவை இன்கம் டேக்ஸ் நோட்டீஸ் வந்ததுங்கிறதா? அந்த பயமெல்லாம் இருக்கக்கூடாது.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம்.